ஆ.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம வாழ்க்கையில் தனியாக தான் வாழ பழகிக்கணும். ஏன்னா நம்ம பிள்ளைங்க வந்து நம்ம கூட இருக்க மாட்டாங்க. சரி, நம்ம கடமையாக வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சால் போல் அவங்க கடமையை வந்து செய்கிறதுக்காக படிக்க வைக்கிறதுக்கு வெளிநாட்டில் இருக்கலாம், வெளியூரில் இருக்கலாம், இல்லை உள்ளூரில் கூட இருக்கலாம். அதுக்காக நம்ம பிள்ளைங்கள வந்து நம்ம குறை சொல்லக்கூடாது. அதனால் நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கணும். இப்போ வந்து சில கணவன்மார்கள் இருப்பாங்க, மனைவிமார்கள் இருப்பாங்க. மனைவி என்ன செய்வாங்க, கணவன் எல்லாமே பார்த்துக்கிட்டோம் அண்டு எல்லாமே விட்டுடுவாங்க. சில பேருக்கு வந்து ஏடிஎம் போயிட்டு ஒரு கார்டு போட்டு பணம் எடுக்க கூட தெரியாது, எல்லாமே எதிர்பார்த்துன்னு இருப்பாங்க. அதனால் எந்த நேரத்தில் யார் நம்ம கூட இருப்பாங்கன்னு அந்த கடவுளுக்கு தான் தெரியும். அதே போல் இன்றைக்கி இன்றைக்கி பேசுவாங்க, கடைசியில் அவங்க பாவக்காய் போல் கசப்பாக மாறிடுவாங்க. சில பேர் நம்ம கூடவே இருப்பாங்க, காற்றா பறந்துடுவாங்க. சில பேர் ரொம்ப உயிர் நண்பராக இருப்பாங்க, முதுகில் குத்துற நண்பராக ஆகிடுவாங்க. அதனால் வந்து வாழ்க்கை எந்த நேரம் மாறும்ன்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. அது வாழ்க்கையின் நியதி. அதுக்காக வந்து நம்ம வந்து யாரையும் எந்த இதுலையும் டிபெண்ட் பண்ணாத நம்ம வாழ கற்றுக்கணும். இப்போ வயசாகி போச்சே என்றால் நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கணும். வயசாகி போச்சுன்னா வயசுன்றது நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லிக்கிறேன், வயசுன்றது ஒரு நம்பர் தான். மனசுக்கு வந்து நம்மளுக்கு வயசு ஆகலை. அதனால் நீங்கள் யாரையுமே எதிர்பார்க்காது, உங்கள் கையாலேயே நீங்கள் சாப்பாடு சாப்பிடுங்க, செய்யுங்க, சமையல் பண்ணுங்க, கோயிலுக்கு போங்க, மனசை ரிலாக்ஸாக வச்சுங்க. அதனால் இப்போ உடம்பு முடியல உடனே பயந்துடாதீங்க, புரியுதுங்களா? இது 55 60 வயசுக்கு இருக்கிறவங்களுக்கு பெரியவங்களுக்காக நான் இதை பேசுகிறேன் நான். அதுக்காக எல்லாமே கடவுளுடைய அனுகிரகம் இருந்தால் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே ஜெயிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நீங்கள் நினைங்க, நல்லதே நடக்கும். வணக்கம், நன்றி.